பார்த்தீங்கன்னா இதில் இடைத்தரகர்கள் தான் விளை வைக்கிறாங்க. அதனால் வந்து விவசாயி இது பண்ணுறான். இப்போ அவங்கவுங்க தேவைக்கு வந்து பண்டமாற்று முறையை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து மேல் ஓங்கி நிற்பான். இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன் வெயிட் நம்ம பண்ணுற மண்ணில் இறக்குறப்ப என்ன பண்ணுறோம், சேடை ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அது கீழே உட்காந்து அழுத்திட்டு போகும்போது பயிர் பச்சை பிடிக்கிறது இல்லை, பயிர் வளருது இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு 2 மருந்து அடிக்கிறாங்க பயிர் பச்சை பிடிக்கிறதுக்காக. மாட்டை கட்டி மிதிக்க சொல்லுவாங்க. அது எங்கள் ஊரில் பணம் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 10 விதமான மாட்டுகளை கட்டி சுத்த விடுவாங்க. நடுவில் கொம்பு நட்டு. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ரகுபதி. நான் பி இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா புதூர் செங்கம் கிராமம், செங்கம் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலக்கா செடியில் இருக்கோம். மணிலான்னு சொல்லுவாங்க. மணிலா என்கிற கலக்கா. எங்கள் பக்கத்தில் கலக்கா மல்லாட்டைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்து தாத்தா விவசாயம், அப்பா விவசாயம், நான் விவசாயம். என்ன ஜீன் இருக்கோ அதுதான் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாத்தாலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு வச்சு தான் ஏர் ஓட்டி தான் பயிர் பண்ணாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு செலவு இல்லை, வருமானம் ஜாஸ்தி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலத்தில் பயிர் பண்ணும்போது இப்போ கூட எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நெல் ஒரு மூட்டை 60 ரூபாய்க்கு விற்றேன், 70 ரூபாய்க்கு விற்றேன், அன்றைக்கு லாபமாக இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 1700 2000 ரூபாய் விற்கிது, 1800 அப்படி விற்கிது, பல விதமாக விற்கிது. ஆனால் இன்றைக்கி லாபம் இல்லைன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அன்றைக்கி யதார்த்தமாக உழைச்சாங்க, வேலை செய்தாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ பணம் கொடுத்தாலும் வந்து யதார்த்தத்தை அவங்க பார்க்கல, மணி தான் டைமு தான் பார்க்குறாங்க, வேலை நடக்கலை, திருப்தியாக இல்லை நமக்கு. ஏன் திருப்தி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காரணம் வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடுன்னு சொல்லலாம். இன்னும் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடுகள் வந்து வேலை அதிகமாக இருந்தது. சோள சோறு. எங்கள் அப்பா இப்போ கூட சொல்லுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பாடு கிடைக்கும், மீதி நாள்லாம் சோள சோறு தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது களி தான் சாப்பிடுவாங்க.
இதை சாப்பிட்டாங்க. ஆனால் அப்படி சாப்பிட்ட அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா 80, 90, 100 வயசு வரைக்கும் நல்லா இருந்தாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வயதும் குறையுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி பயிர் பண்ண ரகங்கள் பார்த்தீங்கன்னா வயது அதிகம், அதனால் அவங்களும் வயது அதிகமாக வாழ்ந்தாங்க. இன்றைய நெல் பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வயதோ குறைவு, நமக்கு வயதும் நமக்கும் குறைஞ்சி போயிட்டுருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தாங்க. பார்த்தீங்கன்னா அன்றைக்கு தாத்தா காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டில் வச்சு தான், ஏர் மாடு வச்சு தான் பயிர் பண்ணாங்க. 2 ஏர் ஓட்டுவாங்க. சேடை ஓட்டணுன்னா பார்த்தீங்கன்னா 4 ஏர் ஓட்டுவாங்க. 4 ஏர் ஓட்டி பயிர் பண்ணாங்க. பட்லர் அடித்தாங்க. போஸ் கலப்பையில் தான் ஓட்டுவாங்க சேடை வைக்கும் போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்லர் ஓட்டுவாங்க, பரம்பு ஓட்டுவாங்க. ஆனால் இன்றைய அப்பா காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டர்னு வந்தது. விவசாயத்தை அடியோடு அழிச்சிச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா செலவு அதிகம். மாடு இருந்தது அன்றைக்கி. மாடு வந்து பார்த்தீங்கன்னா சாணி போட்டது, ஏர் ஓட்டுறது, நமக்கு வக்கீல் வந்து மாட்டுக்கு போட்டோம், செலவே இல்லாமல் நம்ம பயிர் பண்ணோம். இன்றைக்கு வந்து டிராக்டர் வந்ததுனா காரணம் பார்த்தீங்கன்னா செலவு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. நம்ம போய் ஒரு விவசாயியால் பல பேர் பொழைக்கிறாங்க, வாழ்வாதாரம் நிறைய இருக்குது. ஆனால் விவசாயிக்கு வந்து வாழ்வாதாரமே இல்லை. ஏன்னா நாட்டின் முதுகெலும்பு விவசாயி விவசாயம் தான் சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே பண்ணுறதில்லை விவசாயிகளுக்கு. பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்ததன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா டீசல் வாங்க போகிறோம், டீசல்காரன் பொழைக்கிறான். டயர் வாங்க போகிறோம், டயர்காரன் பொழைக்கிறான். மெக்கானிக்கல் பொழைக்கிறான். போல்டு நெட்டு தயாரிக்கிறவன் மேலே போயிட்டுருக்கான், படிப்படியாக உயர்ந்துட்டுருக்கான். ஆனால் ஒவ்வொரு பொருளும் தயாரிக்கிறவன் உயர்ந்துட்டுருக்கான் டிராக்டர் மூலிமா. ஆனால் அதில் வந்து டிராக்டர் வந்து விவசாயத்துக்கு பயன்படுது. ஆனால் விவசாயி வந்து முன்னேறவே இல்லை. எந்த வித விவசாயி வந்து நான் கார் வச்சிட்ருக்கேன், பெரிய வீடு கட்டிகிட்டு இருக்கேன்னு எவனும் சொல்லிக்கிறது இல்லை. ஏன்னா விவசாயத்தில் பெருமளவு லாபம் இல்லை. லாபம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பண்டமாற்று முறை இருந்தது, நல்லா இருந்தாங்க. ஆனால் இது பண்டமாற்று முறை வந்தால் கண்டிப்பாக விவசாயி மேலோங்கி நிற்பான். ஆனால் அது வரணும்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா விவசாயி அவன் விளைவிக்கிற பொருட்களுக்கு அவன் விலையை விற்க முடியறதில்ல. பார்த்தீங்கன்னா இதில் இடைத்தரகர்கள் தான் விளை வைக்கிறாங்க. அதனால் வந்து விவசாயி இது பண்ணுறான். இப்போ அவங்கவுங்க தேவைக்கு வந்து பண்டமாற்று முறையை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து மேலோங்கி நிற்பான். விவசாயினுடைய வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்கும். பண்ட முறை மாற்று முறையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவன் துணிக்காரன் துணியை சாப்பிட மாட்டான். பண்ட மாற்று முறையில் விவசாயி உற்பத்தி பண்ணதை வந்து பண்ட மாற்று முறையில் பண்ணும்போது நமக்கு வந்து வாழ்வாதாரம் கூடும், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்ததன் காரணமாக பார்த்தீங்கன்னா செலவு தான் அதிகமாகுது.
செலவு அதிகமாகுது ஒசரம் வருமானம் வரல. மாடில் ஓட்டி அன்றைக்கி பயிர் பண்ணப்போ பயிர் நல்லா இருந்தது. சும்மா அரை அடி தான் போயிடும். நெல் நட்டாங்கன்னா நடவு பண்ணாங்கன்னா பயிர் நன்றாக வளர்ந்துடும். இந்த டிராக்டர் வந்துன்னு பார்த்தீங்கன்னா 1 டன் வெயிட்டு நம்ம பண்ணுற மண்ணில் இறக்குறப்ப என்ன பண்ணுறோம், சேடை ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா அது கீழே உட்காந்து அழுத்திட்டு போகும்போது பயிர் பச்சை பிடிக்கிறது இல்லை, பயிர் வளருது இல்லை. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு 2 மருந்து அடிக்கிறாங்க பயிர் பச்சை பிடிக்கிறதுக்காக. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூச்சி மேலாண்மைன்னு அதுக்கு மருந்து அடிக்கிறாங்க. அடுத்து உரங்கள் போடுறாங்க. ஒரு நெற்பயிர் நடவு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 விதமான மருந்து அடிக்கிறாங்க. ஆனால் நான் முன்னோர்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா அப்படி மருந்து அடிச்சதே கிடையாது. ஏன்னா அவங்க மாட்டு ஏரில் ஓட்டி பயிர் பண்ணவங்க, நல்லா ஆரோக்கியத்தோடு இருந்தாங்க. நம்ம டிராக்டரில் ஓட்டி பயிர் பண்ணுறோம், ஆரோக்கியம் இல்லை. ஒன்று பயிர் நல்லா வரலன்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ வந்து உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை பயன்படுத்துகிறாங்க. உயர் விளைச்சல் தந்தாலும் எதுக்காக தரோம்? அதிக பணம் வரணும். பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? நிம்மதியாக இருக்கலாம், சாப்பாடு சாப்பிட்டு நினைக்கிறோம். இப்போ தான் வந்து நிற்கிறாங்க, சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதியான சாப்பாடு இல்லையே, தரமான சாப்பாடு இல்லையே. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் முதல்ல வந்து நமக்கு உணவு, அடுத்தது உடை, இது ரெண்டு தான் நமக்கு முக்கியம். இதை பார்த்து வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை பார்த்து தான் நம்ம உணவு உற்பத்தி பண்ணி சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 8 ஏக்கரில் பயிர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 4 பேர். 4 அப்பாவுக்கு 4 தம்பி, அப்பா பெரியவர். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 4 விதமான ஏர் ஓட்டுவாங்க. 4 ஜத மாடு இருக்கும். அவங்க அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா 4 பேர் விடியற்காலம் 4 மணிக்கு ஏர் போட்டுனாங்கன்னா காலையில் 9 மணி வரைக்கும் ஏர் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஏர் ஓட்டி பார்த்தீங்கன்னா மண் வந்து நல்லா பயிர் பிடிக்கும், விளைச்சல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு கருத்து சேர்ந்து சிறு வயதில் வந்து பொணம் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நெல்லை வந்து கையால் தான் அடிப்போம். எனக்கு கருத்து தெரிஞ்சு சிறு வயதில் பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து கையால் தான் அடித்து என்னை பொணம் ஓட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பிரி கட்டு கட்டுறதுக்காக நெல் தாள்களை அறுத்து பிரி சுத்த சொல்லுவாங்க. இதெல்லாம் கட்டி எடுத்து போய் களத்தில் சேர்த்து கையால் அடித்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாட்டை கட்டி மிதிக்க சொல்லுவாங்க. அது எங்கள் ஊரில் பொணம் ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 10 விதமான மாட்டுகளை கட்டி சுற்ற விடுவாங்க. நடுவில் கொம்பு நட்டு சுற்றிக்கிட்டே இருப்போம். ஒரு 4 மணி நேரம் சுற்றினா என்ன பண்ணுவோம், 1-2 நெல் இருக்கிறது வந்து அடியில் தங்கிடும். இதை வச்சு நம்ம பயன்படுத்தி இருந்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பேருடைய வாழ்வாதாரமும் மேல் ஓங்கி இருந்தது. நெல் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு இல்லாமல் கொடுத்தாங்க. விதை நெல்லுக்கோ கலப்பு இல்லாமல் கொடுத்தாங்க. முழுமையாக அறுவடை செய்து களத்துக்கு போய் சேர்ந்தது. ஆனால் இன்றைக்கி இயந்திர அறுவடை என்னும் போது பார்த்தீங்கன்னா 25% நெல் பார்த்தீங்கன்னா நிலத்தில் தான் இருக்கும். 5 மூட்டை நெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 30 மூட்டை நெல் வருதுன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 5 மூட்டை நெல் நிலத்தில் தான் இருக்கும் இயந்திரத்தில் அறுவடை பண்ணும்போது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம்னு கூட சொல்லலாம். ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வைக்கல் பில்லுன்னு சொல்லக்கூடிய வைக்கல் பார்த்தீங்கன்னா கரெக்டாக களத்துக்கு போய் சேர்றதில்ல, மாட்டுக்கு போருக்கு. ஏன்னா பாதி பில்லு வந்து இயந்திரக்காரன் வந்து நாசம் பண்ணிடுறான். அறுவடை அறுக்கும் போது பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிலத்துலேயே பாதி வேஸ்ட் ஆகிடுது. ஆனால் நம்ம அந்த காலத்தில் வந்து கையால் அடித்து மாட்டில் கட்டி மெருகடிக்கும் போது பார்த்தீங்கன்னா முழுமையான பில்லும் முழுமையான நெல்லும் களத்துக்கு போய் சேர்ந்தது. அன்றைக்கி லாபமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது லாபம் இல்லை. நம்ம இயந்திரம் எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மக்கள் சோதத்தனமாக ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட நகருக்கு நகர முடியாமல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் இயந்திரம் வரும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சோம்பேறி ஆகுறாங்க. இயந்திரம் தான் வந்துச்சு, மிஷின் அறுவடை பண்ணி இது பண்ணிக்கலாம். அப்படி சோம்பேறி ஆகும்போது பார்த்தீங்கன்னா உடல் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 மணி நேரமாச்சும் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும். வீட்டில் வந்து சும்மா இருக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, தூக்கமும் வராது. ஏதாச்சும் ஒரு அரை மணி நேரம் வந்து வேலை செஞ்சால் தான் நிலத்துல எனக்கு வந்து தூக்கம் வரும், நல்லா ஃப்ரீயாக இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. நன்றி, வணக்கம்.